Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலுக்கு போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். ஃப்ரெஷ்ஷாக வரும், உடனே வரும். அதை ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல அற்புதமான கதைகளாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். நாவல்கள் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் கேட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கும் வந்து பிடிக்கும். ஓகேவா? அதெல்லாம் கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸும் உங்கள் கருத்தை ரெக்கார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை thi.janakiraman அவர்கள் எழுதிய ஆயா குடும்ப சிறுகதை. thi.janakiraman kathaigal ஏற்கனவே இரண்டு கதைகள் நினைக்கிறேன், அதை நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். அதை ரொம்ப மூத்த எழுத்தாளர், ரொம்ப பிரபலமான எழுத்தாளர். அவரை பற்றி அறிமுகம் சொல்றதே தேவையா நினைக்கக்கூடிய அளவுக்கு வந்து தீஜா அவர்கள் வந்து ஒரு ஒரு ட்ரெண்ட் செட்டர்னு கூட சொல்லலாம். அது மாதிரியான ஒரு எழுத்தாளர் எழுத்தாளர் எழுத்து சித்தர் பாலகுமாரனுடைய ஆஸ்தான எழுத்தாளர் தீஜா அப்படின்னு சொல்லலாம். கேட்கலாமா? ஆயா. ஈஸ்வரதாஸ் என்று வெளியே வந்த பியூன் கூப்பிட்டான். ஈஸ்வரதாஸ் எழுந்தான். இவ்வளவு சீக்கிரம் கூப்பிடுவார்கள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. எட்டு பேர் போய்விட்டு வந்து விட்டார்கள். என்ன கேள்வி கேட்டார்கள் என்று வெளியே வந்த ஒவ்வொரு ஆளிடமும் அவன் கேட்டுக்கொண்டிருந்தான். அவசர அவசரமாக ஏதோ சொல்லிவிட்டு அவர்கள் போய்விட்டார்கள். கேள்விகளை சொல்லிவிட்டால் மற்றவர்கள் ஜாக்கிரதையாக தயார் செய்து கொண்டு பதில் சொல்லிவிடுவார்களோ என்று அவர்கள் கவலைப்பட்டிருக்க வேண்டும். முன்னால் தெரிந்து கொள்வதும் காப்பி அடிக்கிற மாதிரி தானே. உள்ளே போகும்போது கை கால் நடுங்கியது அவனுக்கு. ஐந்து பேர் நீல மேஜைக்கு பின்னால் உட்கார்ந்திருந்தார்கள். மத்தியில் ஒரு கவுன் போட்ட ஆள். மற்றவர்களுக்கு சாதாரண சட்டை, கால் சட்டை. ஓரத்தில் ஒரு பெண். இவள்தான் பள்ளிக்கூடத்திற்கு தலைமை ஆசிரியை தெரியும். மத்தியில் இருந்தவர் கையில்லாத நாற்காலியை காட்டினார். ஈஸ்வரதாஸ் உட்கார்ந்தான் அடக்க ஒடுக்கமாக. உன் பேர் என்னப்பா? ஈஸ்வரதாஸ். நல்லா கெட்டியா சொல்லு, என்ன பயம்? என்ன வயசாச்சு? பதினேழு. என்ன படிச்சிருக்க? போன வாரம் தான் ஸ்கூல்ல கடைசி பரீட்சை எழுதியிருக்கேன். அப்படின்னா? ஆமா சார், போன வாரம் வரைக்கும் மாணவன், இப்ப வாத்தியாரா? பரீட்சையில தேர வேண்டாமா நீ? நான் நிச்சயமா பாஸ் ஆயிடுவேன் சார். இது வரைக்கும் எல்லா கிளாஸ்லயும் முதல் அஞ்சு ரேங்குக்குள்ள வந்துடுவேன். இந்த பரீட்சையிலையும் நல்லா தேறிடுவேன். வாத்தியார் வேலைக்கு பயிற்சி வேணுமே. தெரியாதா உனக்கு? தெரியும். ஆனா பயிற்சி இல்லாம என்னோட சிநேகிதங்க ரெண்டு மூணு பேரு வாத்தியார் வேலை பாக்குறாங்க. நானும் அந்த மாதிரி தான் வந்திருக்கேன். அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு நீங்களே பயிற்சிக்கு அனுப்புங்களேன். என்ன வேலையே கிடைச்சு விட்டா போல பேசுறிய நீ? Sorry sir.
அந்த பாதிரியார் சிரித்தார். இந்த மாதிரி சின்ன எலிமெண்டரி பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருக்கிறதுனா என்ன என்ன தெரிஞ்சிருக்கணும்? நல்லா விளையாட தெரியணும், சிரிக்க தெரியணும், பிள்ளைங்களோட வேடிக்கையா பேச தெரியணும், சுத்தமா இருக்கணும் சார். ஏன்? அப்பதான் பிள்ளைங்களும் சுத்தமா இருக்கும். வேடிக்கையா பேச தெரியணும்னா அத மாதிரி எல்லாம் புதுசு புதுசா சொல்லணும். சரி, அப்ப நீ ஒரு கதை சொல்லு பாப்போம். நாங்க அஞ்சு பேரும் நாலாம் கிளாஸ் பிள்ளைங்கன்னு நினைச்சுக்கோ, ஒரு கதை சொல்லு. ஈஸ்வரதாஸ் குழம்பி போய் புன்னகை பூத்தான். ஆமா, நாங்க இப்ப நாலாம் கிளாஸ் குழந்தைகள், ஒரு கதை சொல்லு. பிராணி கதை சொல்லலாமா சார்? எது வேணும்னாலும், பழைய கதையா, பைபிள் ராமாயணம் மாதிரி எது வேணும்னாலும். திரு திருவென்று விழித்தான் அவன். ஒரு கதை கூட நினைவுக்கு அப்போது அவனுக்கு வரவில்லை. ஒரு நிமிஷம் ஓடிற்று. பிராணிகள் பறவைகள் எல்லாம் எங்கேயோ ஓடிப்போய் பறந்து போய் விட்டார் போல் இருந்தது அவனுக்கு. விழித்தான். எந்த கதையாகவும் இருக்கலாமா? ம், எந்த கதையா இருந்தாலும் சரி. நாங்க இப்ப நாலாம் கிளாஸ் பிள்ளைகள், அது மாத்திரம் உனக்கு ஞாபகம் இருக்கட்டும். மீண்டும் புன்னகையுடன் சிறிது விழித்தான். பிறகு மெதுவாக ஆரம்பித்தான். ஒரே ஒரு ஊர்ல ஒரு அப்பா அம்மா, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒரு ஆணு ஒரு பொண்ணு. அப்பா வந்து ராணுவத்துல ட்ரக் டிரைவர். ரொம்ப தொலைவுல ஏதோ ஒரு ஊர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அம்மாவையும் பிள்ளைங்களையும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பாப்பாரு. லீவ் எடுத்துக்கிட்டு வந்து. அப்படி வர்றப்ப ரெண்டு நாளைக்கு அப்புறம் கோச்சுக்கிட்டு கத்த ஆரம்பிச்சிருவாரு. நல்ல சாப்பாடு போடலன்னு ஒரு மீனு கிடையாது, ஒரு கறி குழம்பு கிடையாது. அம்மா கிட்ட காசு இல்லையே மீன் வாங்க கறி வாங்கலாம். அவரு காசு நிறைய கொண்டாடுறது இல்ல. அவர்கிட்ட காசு இருக்காது. அவரு நிறைய சாராயம் குடிப்பாரு. சம்பாதிக்கிறதெல்லாம் அதுக்கே சரியா போயிடும். உனக்கு கை கால் இல்லையா, நாலு காசு சம்பாதிக்க முடியாதா உன்னாலன்னு கத்துவாரு அம்மாவை பார்த்து. அப்படி நாலஞ்சு நாள் கத்துவாரு. சாராயத்துக்கு காசு கேட்பாரு. கொடுக்காட்டி அடிப்பாரு அம்மாவை. அம்மா பாத்திரம் தோடுன்னு எதையாவது வித்து போட்டு நல்லா சமையல் பண்ணி போடுவாங்க. காசு தீந்தப்புறம் நல்லா சமைக்க முடியாதுல்ல, மறுபடியும் சண்டை போடுவாரு, அடிப்பாரு. கோச்சிக்கிட்டு திரும்பி ஊருக்கு போயிடுவாரு. பிள்ளைங்க படிக்கணும், சாப்பிடணும். அதனால அம்மா வந்து ஆயா வேலைக்கு போனாங்க. பணக்கார வீட்டுல போய் சமைக்கிறது, துணி துவைக்கிறது, வீடு கூட்டுறது, பாத்திரம் தேய்க்கிறது, குழந்தைய பாத்துக்கிறது, இந்த மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. காலையில ரெண்டு பிள்ளைங்களுக்கு சமைச்சு போட்டு வேலைக்கு போனா ராத்திரி தான் வருவாங்க. அசந்து போய் வருவாங்க அம்மா. கிறிஸ்துமஸ் தீபாவளின்னு எப்பவாவது அவங்களுக்கு ஒரு புடவை இனாமா கிடைக்கும்.
கடைசியில ஒரு நல்ல வீட்டுல ஆயா வேலை கிடைச்சது அந்த அம்மாவுக்கு. ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வேலைக்கு போறவங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை. அவங்க வேலைக்கு போயிருக்கிறப்ப குழந்தைய பாத்துக்கிட வேண்டியது. அவங்க ரொம்ப நல்லவங்க. ஆயாவுக்கு நல்ல சாப்பாடு போட்டாங்க, சேலை கொடுப்பாங்க. அந்த குழந்தையும் ஆயா மேல ரொம்ப பிரியமா இருந்துச்சு. ஆயாவும் அந்த குழந்தை மேல உசுரா இருந்தாங்க. அது அப்பா அம்மா கிட்ட சித்த நேரம் போகும், அப்புறம் ஆயா கிட்டேயே தான் இருக்கும். சாயங்காலம் ஆயா வீட்டுக்கு போனப்புறம் அதுக்கு வெறிச்சுன்னு போயிரும். அத பார்த்துட்டு அந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே ஆயா கிட்ட இன்னும் ரொம்ப பிரியமா இருக்க தொடங்கினாங்க. ஆனா அந்த ஆயாவுக்கு எத்தனை வந்தாலும் போறல. மக பெருசாயிட்டுது, அதனால தன்னுடைய சேலையெல்லாம் மகளை கட்டிக்க சொல்லும் அந்த ஆயா. பையனும் பெரிய கிளாஸ் படிக்க ஆரம்பிச்சான். பள்ளிக்கூடத்துல புஸ்தகம் நோட்டு அது இதுன்னு புடுங்குவாங்க. நல்ல உடுப்பு போட்டுக்கணும்னு கண்டிப்பாங்க. உள்ள நல்லா படிச்சு பெரிய மனுஷனாக ஆகணும்னு ஆசை அந்த ஆயாவுக்கு. தடார் தடார்னு இருபது ரூபா கொண்டா முப்பது ரூபா வேணும்னு பையன் சொல்லுவான். ஆயா சம்பளத்தையெல்லாம் முன்பணமா வாங்கிப்பா. அப்புறம் மேல மகளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு உறவு சனங்கள்லாம் சொன்னாங்க. அதுக்காக வேண்டி மோதிரம் சங்கிலி எல்லாம் பண்ணுனாங்க ஆயா. பணம் பத்தல, ஆனா எப்படியோ ஆயா பணம் கொண்டாந்துருவாங்க. ஒரு நாளைக்கு பெரிய பரீட்சைக்கு பணம் கட்டணும்னு பையன் பணம் கேட்டான். இல்ல ஒரு வாரத்துல கட்டணும்னா. ஆனா மூணு மாசத்து சம்பளத்தை முன்பணமா வாங்கிட்டாங்க அந்த ஆயா. ஆனா ஒரு வாரத்துக்குள்ள பணம் கொண்டாந்துட்டாங்க. ஆனா மறுநாள் காலையில வேலைக்கு போனவங்க ஒரு மணி நேரத்திலேயே திரும்பிட்டாங்க. ஏன்னு கேட்டான் அந்த பையன். வேலையை விட்டு நிறுத்திட்டாங்களாம். அம்மா, நாலஞ்சு மாசமா ரூபாய் எல்லாம் இருபது முப்பதுமா காணாம போயிட்டே இருக்கு. இத்தோட நானூறு ரூபாய்க்கு மேல காணாம போயிடுச்சு. நீங்க எடுத்தீங்கன்னு நான் சொல்லல, நீங்க எடுக்க மாட்டீங்கன்னு ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா இங்க வேற ஒருத்தரும் வர்றதில்லையே, அதனால உங்க மேல சந்தேகப்படும்படியா இருக்கு. சந்தேகமா இருக்கிறப்ப நீங்க இங்க வேலை செய்யறது நல்லா இருக்கா? நாளைக்கு ஏதாவது பெருசா திருட்டு போயிடுச்சுன்னா உங்க மேலதானே பழி வரும்னு சொல்லி மூணு மாசத்து சம்பளத்தை நீங்க திருப்பி கொடுக்க வேணாம்னு சொல்லி நிறுத்திட்டாங்க அந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும். அந்த ஆயா அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்துச்சு. இது பெரிய அக்கிரமமா இருக்கேன்னா அந்த பையன். இல்லப்பா, அவங்க சந்தேகப்பட்டது சரிதான் அப்படின்னு சொன்னாங்க ஆயா. அப்படின்னா நீ எடுத்தியான்னு கேட்டான் அந்த பையன். ஆமா, உனக்கு தான் குடும்ப நிலைமை தெரிஞ்சிருக்கே. உன்னுடைய படிப்பு, தங்கச்சி கல்யாணம், அதுக்கு காப்பு, சேலை, காதுக்கு தோடுன்னா ஆயா. அது அவங்க கிட்ட ஒத்துக்கிட்டா என்னவா, அவங்கதான் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்றியே அப்படின்னு அந்த பையன் சொன்னான். ஒத்துக்கிட்டா திருடின்னு பட்ட நிலைச்சு போயிடும். உன் மேல சந்தேகம், ஆனா நீ யோக்கியமானவள்னு சொல்லி வேற யாருக்காவது வேலை வாங்கி தாரேன், நீ அங்கேயும் இந்த மாதிரி பண்ணாம இருந்தா சரின்னு சொன்னாங்களாம்.
ஆயா அதை கேட்டுக்கிட்டு திரும்பி வந்துருச்சு. அழுதுகிட்டு அந்த பையன் ஒரே துடிப்பா துடிச்சுது. எப்படியாவது அந்த ரூபாய் எல்லாம் சேர்த்தி சம்பாதிச்சு திருப்பி கொடுத்துடணும்னு திருப்பி திருப்பி அம்மா கிட்ட அதை சொல்லிக்கிட்டே இருந்தான். அப்படின்னா திருடி பட்டம் கட்டலாம்னு பாக்குறியா எனக்குன்னு கேட்டது அந்த ஆயா. நமக்கு பத்தல எடுத்துக்கிட்டு வந்தேன், அவங்க கிட்ட சொல்லாம எடுத்தது தப்புதான் அப்படின்னு சொல்லிச்சு அந்த ஆயா. அது திருடு இல்லையான்னு கேட்டான் அந்த பையன். அம்மா முழிச்சு தரைய பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. ஈஸ்வரதாஸ் அப்போது நிறுத்தி விட்டான். கதை முடிஞ்சு போச்சா? போச்சு சார். இதுதான் நாலாம் கிளாஸ் பிள்ளைங்களுக்கு சொல்ற கதையா? சொல்லலாம் சார். அவங்களுக்கு புரியுமா இது? புரியும் சார். கடைசியில ஒரே சிக்கலா இருக்கே. அவங்க சந்தேகப்பட்டுதான் நிறுத்தினாங்க. இந்த ஆயா திருடிப்புட்டு ஒப்புக்க மாட்டேன்னுட்டாங்க. திருடின்னு பேர் வரக்கூடாதுன்னு பையனையும் தடுக்கிறாங்க. இதெல்லாம் நாலாம் கிளாஸ் பசங்களுக்கு புரியுமா? புரியும் சார். அஞ்சு வயசு முடிஞ்ச உடனே எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும் சார். அந்த ஐந்து பேரும் சிரித்தார்கள். சரி, இப்ப உங்க அம்மா எங்க இருக்காங்க? வீட்டுலதான். அந்த புருஷன் பொண்டாட்டி வேலை வாங்கி தரேன்னாங்களே, இன்னும் தரலையா? இன்னும் இல்ல சார். சரி, நீ வாத்தியார் வேலை பாக்குறது கிடக்கட்டும், முதல்ல போய் உங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு வா. இங்க ஒரு ஆயா வேணும் இப்ப என்று ஓரத்தில் இருந்த அந்த பெண் சொன்னாள். thi.janakiraman அவர்கள் எழுதிய ஆயா சிறுகதை முற்றும்.